ஹாய் கைஸ் வெல்கம் டு இன்ஃபோ தமிழ் சேனல் டுடே நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா ஜான்டி டிராக்டர் ஒன்று சேலுக்கு வந்துருக்கு அதை பற்றி டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம இன்ஃபோ தமிழ் சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்கறீங்கன்னா மறக்காம கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ண க்ளிக் பண்ணி சப்ஸ்க்ரைப் பண்ணி வச்சிக்கோங்க பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை க்ளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ பதிவும் உங்கள் ஃபோனுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்துடும் நம்ம பார்க்க போகிற டிராக்டர் பார்த்திங்கன்னா ஜான்டி டிராக்டர் ஐம்பது நாற்பத்தஞ்சு டி இந்த வண்டியோட மாடல்னு பார்த்திங்கன்னா இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலு கச்சிபின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு கச்சிபி பவர் கொண்டுள்ள வண்டி இந்த ட்ராக்டரோட ஓனர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இது வந்து சிங்கிள் ஓனர் வண்டி தான் இந்த டிராக்டரோட ஸ்டேரிங்னு பார்த்தீங்கன்னா இது வந்து பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷன் வந்து அவைலபிளாக இருக்குது இந்த ட்ராக்டர் பார்த்தீங்கன்னா சேர் ஓடாத வண்டி இந்த இந்த டிராக்டரோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது டு எண்பத்தஞ்சு சதவீதம் வந்து நல்ல கண்டிஷனில் வந்து ரன் இருக்கு இந்த ட்ராக்டர் ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி பத்தாயிரம் இந்த ப்ரைஸ் வந்து ஃபைனல் ப்ரைஸ் கிடையாது நீங்கள் நேரில் போய் பார்த்து நெகோஷியபுள் பண்ணிக்கலாம் இந்த டிராக்டர் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மன்னார்குடியில் வந்து லொக்கேட் ஆயிருக்கு இந்த டிராக்டர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஓனரோட காண்டே டீடெயில் பின் பண்ணியிருக்கோம் மறக்காம நீங்கள் கால் பண்ணி கேட்டுட்டு நேரில் போய் ட்ரையல் பார்த்து டிராக்டர் எடுத்துக்கலாம் இந்த மாதிரியான செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ஒட்டை வெட்ட டெய்லரெல்லாம் சேல்க்கு இருந்தால் நம்ம சேனலில் மறக்காம அப்ரோச் பண்ணுங்கள் கமெண்ட் பாக்ஸ்லேயும் கமெண்ட் பண்ணுங்கள் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்